Om Namachivaya. Once again coming back with AMARNAATH ASTRO YouTube channel. நம்ம முன்னாடி பதிவில் பார்த்தோம், நம்ம ராகுவோட சேர்ந்த கிரகங்கள் என்ன செய்யும், அதாவது ராகுவோட சந்திரன் சேர்ந்தா என்ன ஆகும், நல்லா இருக்குமா சந்தோஷமாக இருக்குமா அப்படின்ற வீடியோ நம்ம போட்டிருக்கோம். ஷார்ட்ஸாகவும் போட்டிருக்கோம், முழுமையான வீடியோவும் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க போய் பாருங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ராகுவோட சனி, அதாவது கர்மக்காரகன் சேர்ந்தா அவங்களுக்கு வேலை கிடைக்காது. சனின்றது ஆயுள்காரகன், அவங்களோட ஆயுள் குறையும். இது தவிர பார்த்தீங்கன்னா ராகுவோட எந்த கிரகம் சேர்ந்தாலும், அதாவது கெட்ட கிரகங்கள், அதாவது இயற்கை பாவர்கள் சேர்ந்தால் அந்த கிரகமும் கெடும், சேருகின்ற கிரகமும் கெடும் அப்படின்னு நிறைய வீடியோ நம்ம யூடியூப்லேயே இருக்கும். பார்த்தீங்கன்னா ராகுவோட வந்து சனி சேர்ந்தாலும் சரி, செவ்வாய் சேர்ந்தாலும் சரி, இல்லை வேறு ஒரு பாவ கிரகமான மற்ற கிரகங்கள் சேர்ந்தாலும் சரி, அதாவது சூரியன் அரைப்பவர் இல்லைங்களா, அவர் சேர்ந்தாலும் அவங்களுக்கு கெட்ட பலன்கள் தான் நடக்கும். அவங்களோட லைஃப்பை போச்சு, முடிஞ்சிருச்சு. பொதுவாக பார்த்தீங்கன்னா சனி சேர்ந்துருச்சுன்னா, சனி சேர்ந்தால் ஆக்சிடென்ட் நடக்கும், சனினால் வந்து அவங்களோட ஆயுள் குறையும், அவங்களுக்கு வேலை செட் ஆகாது, தொழில் செட் ஆகாது, அவங்க அவ்வளோதான் கஷ்டப்படுவாங்க அப்படின்னு நிறைய வீடியோ இருக்குது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா பொதுவான வீடியோ தான், அதெல்லாம் உண்மை இல்லை. அது வந்து ஜோதிட அறிவு மிகுந்த ஜோதிடர்கள் வந்து சொல்கிறது. ஏன்னா ஜோதிட புத்தகத்துலேயே அதான் இருக்குது, சரிங்களா? ஜோதிட புத்தகத்தில் இருக்கிறத சொல்கிறதுக்கு வந்து ஜோதிடர்கள் தேவையில்லை. ஜோதிட புத்தகத்தில் இருக்கிற அறிவை வச்சு அவங்களோட ஜாதகத்தில் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்கிறது தான் ஜோதிடம். அதாவது ஜோதிட அறிவை வச்சு அவங்களோட பர்சனல் ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படின்னு அனலைஸ் பண்ணி அவங்களோட ஸ்கில்ஸை வந்து அதில் அப்ளிகேஷன் பண்ணி அனலைஸ் பண்ணி சொல்கிறது தான் முழுமையான ஜோதிடமாக இருக்கும். நம்ம ஏற்கனவே போன பதிவில் சொன்ன மாதிரி உங்களுடைய ஜாதகம் தான் உங்களோட செல்ஃபி, உங்களுடைய முகம், உங்களோட ஸ்க்ரீன்ஷாட். அதாவது நீங்கள் பிறக்கும் பொழுது உங்களோட date of birth, time of birth, place பிறக்கிறீங்க இல்லையா, அப்போ வந்து எந்த கிரகம் எங்கே இருக்குது, உங்கள் லக்னம் எங்கே இருக்குது, உங்களோட சந்திரன் எங்கே இருக்குது, சூரியன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்து ஒரு கிளிப் அப்படின்னு வருது இல்லைங்களா, அந்த கிளிப்பு தான் வந்து உங்களோட ஸ்க்ரீன்ஷாட். அந்த ஸ்க்ரீன்ஷாட் தான் உங்களோட எல்லா பலன்களையும் சொல்லுது. இந்த ராகுவோட வந்து சனி சேர்ந்துச்சுன்னா இப்படி நடக்கும், அதெல்லாம் வந்து உங்கள் ஜாதகத்துக்கு ஒத்து வருமா ஒத்து வராதான்றது உங்கள் ஜாதகத்திலே இருக்கும், சரிங்களா? அதனால் அந்த மாதிரி பதிவெல்லாம் பார்த்து உங்களோட ஜாதகத்தில் அப்படி இருக்கே, கெட்டது நடந்துருமோ அப்படிலாம் நீங்கள் யோசிக்காதீங்க. கண்டிப்பாக அப்படிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி நடந்தாலும் வந்து உங்கள் ஜாதகத்தில் மற்ற கிரகங்களும் கெட்டு போயிருந்தால் தான் அதை மாதிரி விஷயங்கள் நடக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி கெட்டு போயிருந்தால் வேணா அவ்வளோ மோசமாக நடக்காது, கொஞ்சம் கம்மியான பலன்கள் கொடுக்கும், சரிங்களா? இப்போ நம்ம பதிவுக்கு போகலாம். பதிவு ஏற்கனவே பார்த்துட்டு இருக்கவங்க தொடர்ந்து பாருங்கள். பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அனைவருக்கும் ஜோதிடம் அப்படின்னு ஒன்று நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது ஒரு சப்ஸ்கிரைபுக்கு ஒரு கேள்விக்கான பதில் வந்து நம்ம யூடியூப்லேயே அனைவருக்கும் ஜோதிடம்னு பதிவாக போட்டிருக்கோம். உங்களுடைய கேள்வியை வந்து யூடியூப் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஒரு கேள்வியை date of birth, time of birth, place of பர்த்தோட போடுங்க. அதற்கான பதில் வரிசை முறைப்படி அனைவருக்கும் ஜோதிடம்ல வழங்கப்படும். இப்போ பதிவுக்கு போகலாம்.
சனியோட கர்மக்காரகன், அதாவது சனின்றது கர்மக்காரகன் தான். ராகுவோட கர்மக்காரகன் சனி சேர்ந்தா கெட்டது தான் நடக்குமா, வேலை போயிடுமா அப்படின்னு நம்ம ஒரு உதாரணத்தோடு பார்க்கலாம். போன வாட்டி நம்ம மேச லக்னம்னு பார்த்தோம். இப்போ ஒரு ரிஷப லக்ன ஜாதகர்னு வச்சுக்கோங்க. ரிஷப லக்னத்துக்கு 4ல், அதாவது ரிஷப லக்னத்துக்கு 4வது வீடு வந்து சிம்ம வீடு இல்லைங்களா? சிம்மத்தில் வந்து ராகுக்கும் அது எனிமி சைன் தான், சனிக்கும் அது எனிமி சைன் தான். சிம்மத்தில் சனியும் ராகுவும் சேர்ந்துருக்குறாங்க. இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா 7வது பார்வையாக வந்து சனி வந்து 10வது வீட்டை பார்க்குறாரு. தொழிலை கெடுக்கும், தொழில் அமையாது, வேலை செட் ஆகாது. ஏன்னா ஏன் வேலை செட் ஆகாதுன்னா 4ல் இருக்க சனி வந்து 3வது பார்வையாக வந்து 6வது வீட்டை பார்ப்பார். அதாவது சிம்மத்தில் இருக்க சனி வந்து துலாம் ராசியை பார்ப்பார். துலாம் ராசி 6வது வீடு இல்லைங்களா? ரிஷப லக்னத்துக்கு 6வது வீடுன்றது வேலை, அது போன்ற விஷயங்கள். அந்த விஷயம் கடன் உள்ள பிரச்சனை வரும், வேலை ஒழுங்காக அமையாது அப்படின்றதெல்லாம் பொதுவான வீடியோ ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி. இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா சனி தசையிலையும் அப்படி நடக்காது, ராகு தசையிலையும் அப்படி நடக்காது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குரு வந்து ரிஷப லக்னத்துக்கு 8வது வீட்டில், அதாவது தனுசுல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த தனுசுல இருக்க குரு வந்து இந்த சனியும் ராகுவும் பார்த்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. சனி தசையும் சூப்பராக இருக்கும், ராகு தசையும் சூப்பராக இருக்கும். ஆனால் தொழிலும் செம்மையாக செட் ஆகி ராகுவோட தொழிலாவது சனியோட தொழிலாவது அந்த தசையில் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்து கோடி கோடியாக சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இது தவிர பார்த்தீங்கன்னா குரு பார்க்கலன்னு வச்சுக்கோங்க. ஒரு சூரியன் அந்த வீட்டு அதிபதி வந்து மேசத்தில் உச்சமாக இருக்கிறாரு. மேசம்னா 12வது வீடு ரிஷப லக்னத்துக்கு. அப்படி இருந்தாலும் வீடு கொடுத்தவன் உச்சமாக இருக்கிறாரு அப்படின்றதுனால சனி வந்து குடும்பத்தை விட்டு பிரிப்பார் இல்லைங்களா? நேச்சுரலாகவே அவங்க வந்து வெளிநாடு வெளி மாநிலத்தில் நல்ல வேலையில் அமைஞ்சி நல்ல விதமாக சம்பாதிப்பாங்க. இது தவிர பார்த்தீங்கன்னா இந்த சனி ராகு கூட வந்து ஒரு புதனோ சுக்கிரனோ சேர்ந்து இருந்தாலும் ரெண்டு கிரகங்களும் நல்ல கிரகங்களோட தொடர்புனால அவங்க வந்து வேலை தொழிலில் பிரச்சனைகள்லாம் வராது. சரிங்களா? 6வது அதிபதி சுக்கிரன் ஆச்சே சேர்ந்து 6வது வீடு கெட்டு போயிடாதுங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, 6வது வீடு கெட்டு போனாலும் சனி தசையில் சனி வந்து சுபத்துவமாக இருக்கிறதுனால அந்த சனி தசையிலையும் நல்லது தான் இருக்கும். ராகு தசையில், அதாவது ராகு தசைக்கு வீடு கொடுத்த சூரியன் நல்லா இருந்தாருன்னா ராகு தசையும் நல்லா தான் இருக்கும். அதனால் இந்த சனியும் ராகுவும் சேர்ந்தா எல்லாமே கெட்டது நடக்கும், தொழில் அமையாது, ஆயுளுக்கு பங்கம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்குறதோட விட்டுருங்க. உங்கள் ஜாதகத்தில் அப்படி இருக்கா, கெட்டது நடந்துமா அப்படின்னு யோசிக்காதீங்க. உங்கள் ஜாதகத்தோட பலன் உங்களோட ஒவ்வொரு கிரகத்துலேயும் ஒவ்வொரு வீட்லேயும் தெளிவாக இருக்குது. அதை தெரிஞ்சுட்டு கரெக்டாக சொல்கிறவங்க தான் ஜோதிடர். ஜோதிட அறிவு காட்டுறதுக்காக ஜோதிட பதிவுகளில் சனி ராகு சேர்ந்தால் கெட்டது, சனி ராகு சேர்ந்தால் ஆயுளுக்கு குறைவு, சனி ராகு சேர்ந்தால் வந்து உங்களுக்கு தொழில் அமையாது, கடன்காரனாக இருப்பீங்க, பிச்சைக்காரங்கனாக இருப்பீங்க, இதெல்லாம் சொல்கிறதெல்லாம் வந்து கேட்டுக்கோங்க. ஆனால் உங்கள் ஜாதகத்தை பாருங்கள், அந்த மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா அந்த மாதிரி கண்டிப்பாக நடக்காது. அதற்கு நிவர்த்தி உங்கள் ஜாதகத்தில் இருக்கும். சரிங்களா? இது வந்து நான் சொல்கிற கருத்து இல்லை, உண்மையாகவே ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு அது தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க பொதுவான பதிவை போட்டுட்டு எல்லாரையும் பார்க்க வைக்கிறாங்க. அது அவங்களோட வேலை, அது நமக்கு தேவையில்லை. சரிங்களா? இந்த பதிவை பற்றின உங்களோட கமெண்ட்ஸில் போடுங்க உங்களோட கருத்துக்களை எதுவாக இருந்தாலும். அனைவருக்கும் ஜோதிடமில் உங்களுக்கு கேள்விக்கான பதில் வேணும்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கேள்வியை பதிவிடுங்க. சரிங்களா? இன்னும் நிறைய பதிவுகள் வர இருக்குது. ராகுவோட மற்ற கிரகங்களை சேர்ந்தா என்ன ஆகும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.